Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பூண்டு வேப்பம்பூ ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாகாஸ் கிச்சனில் ஆல்ரெடி பூண்டு காரக்குழம்பு, வேப்பம்பூ காரக்குழம்பு ரெண்டுமே செய்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதையும் பாருங்கள், இதையும் பாருங்கள், செய்து சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. குழந்தைங்களுக்கு வேப்பம்பூ போட்டால் பிடிக்காதுன்னா பொடி பண்ணி குழம்புல சேர்த்துருங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு தெரியாது நம்ம சேர்த்தது. இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்ட்டு பார்த்துக்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு கப்பு, கருவேப்பிலை கொத்தமல்லி தேவையான அளவு, தேங்காய் ஒரு மூடி கீனி வச்சுருக்கேன், தக்காளி ரெண்டு, வேப்பம்பூ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் தேவையான ஆயில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன் குழம்புக்கு. எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அது இடையில நம்ம தேங்காவை ஒரு பல்ஸு அடித்து எடுத்துக்கலாம். நல்லா நெத்து காயாக இருக்கிறதுனால நான் தேங்காய் பால் தான் எடுக்க போகிறேன் வத்த குழம்புக்கு. முதல்ல பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு, கடுகு சேர்க்குறேன். கடுகு ஃபுல்லாக நல்லா பொரிய விட்டாச்சு. இப்போது வேப்பம்பூவை சேர்க்கலாம். வேப்பம்பூவும் கொஞ்சம் பொரிஞ்சதும் நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டையும் ஒரு கப் அளவு பூண்டையும் சேர்க்குறோம். இது நல்லா வதக்கிக்கலாம், பூண்டு வதங்குற வரைக்கும். பூண்டும் நல்லா வதங்குது. வேப்பம்பூவும் பொரிஞ்சிட்டு அதனுடைய வாசனை வந்து அழகாக வருது. பூண்டு வேப்பம்பூ வாசனையும் அப்படி இருக்குது. நீங்கள் செய்து பாருங்கள். அப்போ அந்த வாசனை வரும்போது உங்களுக்கே தெரியும் நான் சொன்னது. நல்லா பூண்டு வதங்கின உடனே வெங்காயத்தை சேர்க்குறேன். நான் சின்ன வெங்காயத்தை வத்த குழம்புக்கு கொஞ்சம் குண்டு குண்டாக கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தான் கட் பண்ணி போடுவேன் எப்பயுமே. அது பிசைஞ்சு சாப்பிடக்குள்ளே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி பாதி அளவு சேர்க்குறேன். இது வதங்கட்டும். இதுக்குள்ளே நம்ம தேங்காயை ஒரு பல்ஸ் போட்டு எடுத்தோம் இல்லைங்களா, இப்போ தூளாக ஆயிடுச்சு. இப்போ இது கூட தண்ணி சேர்த்து நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஏன்னா இது நல்லா நெத்துக்காய், அதனால் தேங்காய் பால் எடுத்து தான் நான் குழம்புல சேர்க்க போகிறேன். முதல்ல ஒரு பல்ஸ் விட்டு எடுக்கிறது எதுக்குன்னா, நல்லா கட்டி கட்டியாக இல்லாமல் தேங்காய் நல்லா உதிரியாக வந்துடும். அதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்தோம்னா நல்லா நல்லா தேங்காய் பால் கிடைக்கும். அதுக்கு தான் முதல்ல பல்ஸ் போட்டு எடுத்துட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு இப்போ தேங்காய் பால் எடுக்கிறேன். நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணுங்கள். அப்போ தேங்காய் உருண்டை உருண்டையாக இருக்கவே இருக்காது. பாருங்கள், இந்த அளவு தேங்காய் பால் கிடச்சிருக்கு. இது இடையில பண்ணி முடித்த உடனே வெங்காயமும் வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நடுவில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். அது ஒரு மிக்ஸ் போட்டு தரலாம். அது மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ தக்காளி சேர்க்குறேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அப்பப்போ இடையில கிளறி கொடுக்கலாம். இது தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம அந்த பூ புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு புளி ஊற வச்சேன், நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ இதை நான் கரைச்சி எடுத்துக்கலாம் புளி தண்ணியை. அதுக்குள்ளே தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளிலாம் வதங்கலைன்னா நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க தக்காளியை.
நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்ச தேங்காய் பாலை சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு, கோபுரமாக நாலு சேர்க்குறேன் நான். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. எனக்கு இந்த அளவு காரம் தேவைன்னு நான் நாலு ஸ்பூன் சேர்க்குறேன். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்தாச்சு. இப்போது நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியும் இதுலேயே சேர்த்துடலாம். இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மீதி வச்சுருக்க கருவேப்பிலை கொத்தமல்லி இதில் சேர்க்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு நான் சேர்க்குறேன். உப்பு கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சரியாக இருக்கா, உப்பு காரம் புளி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம டேஸ்ட் பண்ணிக்கலாம். எப்போவுமே காரக்குழம்புக்கு உப்பு காரம் புளி எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் அது சரியான டேஸ்ட்டு வரும் நமக்கு. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை போயிட்டு நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம இடையில இடையில கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். குழம்பு நல்லா திக்காக வந்துடுச்சு. இப்போ குழம்போட வாசனையும் நமக்கு வரது பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குன்ட்டு. சின்ன வெங்காயம்லாம் வெந்துட்டு பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம குழம்ப பவுல் பண்ணிக்கலாம். பவுல் பண்ணியாச்சு. சூப்பராக பூண்டு வேப்பம்பூ சேர்த்து ஒரு காரக்குழம்பு பண்ணி முடிச்சாச்சு. நீங்களும் இதேமாரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த வீடியோ வீடியோ எப்படி எப்படி இருந்தது, இதனுடைய டேஸ்ட்டு, குழம்போடைய டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே காமிக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.